எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் விக்ரமாதித்தன் கதை எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத வந்து பார்த்தோம். இன்றைக்கி அந்த வினோத ரஞ்சித பதுமை தன்னோட மன்னனுக்கு தவிர வேற யாரையுமே அரியணையில் ஏறி அழகு பார்க்க விரும்பாமல் போஜராஜனை எப்படி எள்ளி நகையாடியது, அதுக்கப்புறம் போஜராஜன் அதாவது அரசன் அப்படிங்கிறவன் தற்பெருமையே இருக்கக்கூடாது அப்படிங்கிறத எப்படி உணர்ந்தான் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு அதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் போட்டிருக்கோம். புதுசாக இப்போ இந்த வீடியோவை யாராவது கேட்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்டில் இந்த ஸ்டோரி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கேட்காதவங்க இதுக்கு முன்னாடி போட்டிருக்கோம், போய் பார்த்துட்டு வந்துடுங்க நம்ம சேனலில். இன்றைக்கி அதோட தொடர்ச்சியை பார்க்கலாம். இப்போ வினோத ரஞ்சித பெருமை அப்படியே ரொம்ப பெருமையாக அந்த பதுமை என்ன பண்ணுதுன்னா, தன்னோட மன்னன் விக்ரமாதித்தன் யார் அப்படிங்கிறத ரொம்ப ஆர்வமாக போஜராஜன் கிட்ட சொல்ல ஆரம்பிக்குதுங்க. வாங்க, அப்படி யார் தான் அந்த விக்ரமாதித்தன் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கன்னியாபுரம் அப்படிங்கிற ஒரு நாட்டை பத்ருஹரி அப்படிங்கிற ஒரு மன்னன் என்ன பண்ணியிருக்கான், ரொம்ப நல்லா அரசாட்சி பண்ணிட்டு வந்திருக்கான். அவனுக்கு வந்து ரெண்டு தம்பிங்க. அவங்க தான் யாருன்னா விக்ரமாதித்தனும் பட்டியும். அதில் விக்ரமாதித்தன் தான் வந்துட்டு என்ன அப்படின்னா ரொம்ப சிறந்த கல்விமான் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா கலைகளும் அறுபத்தி நாலு ஆய கலைகளையும் கற்று தெரிந்தவன், போர் பயிற்சியில் சிறந்த மாவீரன், அரசியல் செய்கிறதுல ரொம்ப சாதுரியமானவன் அப்படின்னு விக்ரமாதித்தன் ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து சொல்கிறாங்க. அவனோட தம்பி பட்டி யாருன்னா விக்ரமாதித்தன் எப்படியோ அதுக்கு ஒத்த அத்தனை திறமைகளையும் கொண்டிருக்காங்க. எப்படி வந்து இந்த ராமாயணத்தில் ராம லக்ஷ்மணன்னு சொல்லுவாங்களோ அதே மாதிரி இந்த விக்ரமாதித்தனில் விக்ரமாதித்தனையும் பட்டியையும் வந்து சொல்லலாங்கிறாங்க. அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் ஈக்குவலான டேலண்டில் இருக்காங்க. அப்படிப்பட்ட அந் தம்பிங்க தான் யாருக்கு அப்படின்னா பத்ருஹரி அப்படிங்கிற ஒரு மன்னனுக்கு. அந்த பத்ருஹரி அப்படிங்கிற ஒரு மன்னன் என்ன பண்ணுறான்னா ரொம்ப சிறப்பாக ஆட்சி பண்ணிகிட்ருக்கான். ஆனால் உண்மையிலே அவனுக்கு ரொம்ப ஒரு பெரிய மனக்குறை மனசுக்குள்ளே இருக்குங்க. என்ன அப்படின்னா வந்து அவனுக்கு வந்து வாரிசு அப்படின்னு சொல்லி யாரும் இல்லை.
திருமணமாகி பல வருடங்கள் ஆயிடுச்சு, ஆனால் குழந்தைகளே கிடையாது. அப்போ ஒரு நாள் வந்து இந்த பர்த்ருஹரியோட சபைக்கு தவமுனிவர் வந்து வர்றார். நமக்கே தெரியும், முனிவர் அப்படிங்கிறவர் வந்துட்டு நம்ம சபைக்கு வர்றாருன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம், அவரை எப்படி வந்துட்டு நம்ம மரியாதை செலுத்தணும் அப்படின்னு. அது அப்படிங்கும்போது பர்த்ருஹரி வந்து ஒரு சிறந்த மாமன்னன்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் மு முனிவரை எப்படி கவனிச்சிருப்பார்? அவருக்கு ராஜ உபச்சாரம் செய்கிறாரு. மன்னனோட உபச்சாரத்தில் ரொம்ப மகிழ்ந்து போயிடுறாரு அந்த தவமுனிவர். ஆனால் பர்த்ருஹரியோட கவலை என்னன்னா, அதாவது face is the index of the mind அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து அவரோட முகத்தில் நல்லா தெரியுது. என்னதான் ராஜ உபச்சாரம் பண்ணி நம்ம முனிவர்கிட்ட அவர் சிரித்து மகிழ்ச்சி மகிழ்ந்து பேசினாலும் அவர் முகத்தில் என்னென்னா நல்லா தெரியுது, அவர் ஏதோ சம்திங் அவரோட மனசுக்குள்ளே வந்து ஓடிட்டுருக்கு, ஏதோ ஒரு பெரிய தவிர்க்க முடியாத கவலையில் இருக்கார் அப்படிங்கிறது. ஒரு முனிவர் அப்படிங்கிறவர் வந்து எல்லா விஷயத்தையுமே அறிந்தவரை தான் நம்ம முனிவர்னு சொல்வோம். தவம் இருந்து தன்னோட தவ வாழ்க்கையில் அனைத்தையும் தெரிந்தவர். அப்படி இருக்கும் பொழுது அவருக்கு பர்த்ருஹரியோட முகத்தை பார்த்தோன்னே தெரிஞ்சிருது. பர்த்ருஹரியை பார்த்து, என்ன மன்னவா, நீ என்னதான் என்கிட்ட அன்பையும் ஆதரவையும் காமிச்சு மகிழ்ச்சியோடு இருந்தாலும் உன் முகத்தில் ஏதோ கவலை ரேகை இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுதே அப்படின்னு சொல்லி கேட்குறாருங்க. என்ன உனக்கு அப்படி கவலை, என்னன்னு சொல்லு, என்னால் முடிஞ்சா நான் அதை சரி பண்ணுறேன் அப்படின்னு பர்த்ருஹரியை பார்த்து கேட்குறாரு. அப்போ அந்த பர்த்ருஹரி தவமுனிவரை பார்த்து ரொம்ப பயபக்தியோட அவர்கிட்ட கையெடுத்து கும்பிட்டு, முனிவர் பெருமானே, உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை, எனக்கு திருமணமாகி பல்லாண்டு வருஷங்கள் வந்து கடந்துருச்சு, ஆனால் இது வரைக்கும் எனக்கு குழந்தை பாக்கியமே கிடைக்கல. இறைவனுக்கு நான் என்ன குறை வைத்தேன் அப்படின்னு எனக்கு தெரியலை. என்னால் முடிந்த அத்தனையையும் நான் என்னோடய நாட்டு மக்களுக்கும் சரி, என்னோடய குல தெய்வங்களுக்கும் சரி, எல்லாத்தையுமே நான் செஞ்சுட்டு வந்துட்டு தான் இருக்கேன். ஆனால் நான் என்ன பண்ணனே, என்ன குறை என்கிட்ட இருக்குன்னு எனக்கு சொல்ல தெரியலை. எதனால் எனக்கு வந்து புத்திர பாக்கியம் கிடைக்கலங்கிறத தெரியலை. அதனால தான் நான் இப்படி இருக்கேன் அப்படின்னு முனிவர் கிட்ட ரொம்ப வருந்தி பர்த்ருஹரி சொல்கிறாரு. அதை கேட்ட முனிவர், இவ்வளவுதானா விஷயம், கொஞ்சம் கூட இனிமேல் நீ கவலைப்பட வேணாம். இத்தனை நாள் நீ மனக்குறையோடு இருந்த இந்த மனக்குறைக்கு தீர்வு காணதான் கடவுள் என்னை உன்ட்ட அனுப்பி வச்சதா நினச்சிக்கோ அப்படின்னு சொல்லி தன்கிட்ட இருந்த ஒரு மாம் பழத்தை என்ன பண்ணுறாரு அப்படின்னா பர்த்ருஹரி கிட்ட அந்த முனிவர் கொடுக்குறாரு. அவங்களுக்கு கொடுக்குறாரு அந்த மாங்கனியை. கொடுக்கும்போது என்ன சொல்லி கொடுக்குறாருன்னா, இது உனக்காகவே படைக்கப்பட்டதா நீ நினச்சிக்கோ, இது உனக்கு பரிசாக கொடுக்கறதுக்காக தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன். நல்ல வேளை உன்னோட மனக்குறை என்ன அப்படிங்கிறதையும் நான் இதை மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன்.
இந்த மாம்பழத்தை நீ பயபக்தியோட பூஜையில் வச்சு உன் குலதெய்வம் அத்தனை பேரையும் வணங்கி நீயும் உன் மனைவியும் சேர்ந்து சாப்பிடுங்க. கொஞ்சமும் நீங்கள் பயப்பட வேணாம். தேவேந்திரனுக்கு ஈடான ஒரு மகன் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிறப்பான் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி அந்த மாம்பழத்தை என்ன பண்ணுறாருன்னா அந்த தவமுனிவர் பத்ருஹரி கிட்ட கொடுக்குறாருங்க. அந்த மாம்பழத்தை வாங்கின அந்த முனிவர் அந்த முனிவர் எப் கொடுக்கும் பொழுது இருந்த சந்தோஷத்தை விட அந்த மாம்பழத்தை வாங்கும் பொழுது பத்ருஹரிக்கு அளவு கடந்த ஒரு நம்பிக்கை கலந்த ஒரு சந்தோஷங்க. ஏன்னா ஒரு முனிவரே நம்மளை தேடி வந்து நம்மளை ஆசீர்வதித்து ஒரு கனியை கொடுத்து இது உனக்கு நடக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு போகிறாரல்ல, அதனால் அந்த மாம்பழத்தை வாங்கினோன்னே அவர் என்ன பண்ணுறாருன்னா, முனிவர் சொல்கிறாரு, இந்த மாங்கனியை யார் ஒருவன் சாப்பிட்றானோ, அதாவது ஆணாக இருந்தால் எப்பயுமே இளமையோடு இருப்பான், அவனுக்கு வந்து வய அதாவது வயோதிகம் மரணம் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ஒருவேளை அதை பெண்ணாக இருந்து அந்த மாங்கனியை சாப்பிட்டா அவளுக்கு தெய்வத்துக்கு ஈடான ஆற்றலும் பெருமையும் கொண்ட ஒரு மகன் பிறப்பான். அதனால் நீ பத்ருஹரியே பயபக்தியோடு இதை வந்து என்ன பண்ணு, கடவுள்கிட்ட வச்சு வணங்கி உன் மனைவி கிட்ட கொடு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அதை கேட்டு அவ்வளோ சந்தோஷம் நம்ம பத்ருஹரிக்கு. உடனே நம்ம முனிவரை நல்ல ம மரியாதையோட வழி அனுப்பி வச்சுட்டு இப்போ கடவுளை வணங்கி போய் தன்னோட மனைவி கிட்ட போகிறாரு. போய் ஆனந்த கண்ணீர் தழும்ப தழும்ப கடவுள் வந்து நமக்கு கொடுத்து விட்ட கிஃப்ட், அதாவது இந்த முனிவர் மூலமாக நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்காரு, அதுதான் இந்த பழம்னு சொல்லி தன் மனைவி கிட்ட கொடுக்குறார். தன்னோட மனைவி, அதாவது பத்ருஹரியோட மனைவி பேர் என்னென்னா அனங்கசேனை. அவ அதை பார்த்தோன்னே பெருசாக ஒரு மகிழ்ச்சி அந்த மாதிரி எந்த ஒரு ரியாக்ஷனுமே காமிக்கலை. அன்னைக்கு வந்து என்ன நடக்குதுன்னா, அவர் முனிவர் சொன்ன மாதிரி ஒரு பூஜை புனஸ்காரம் எல்லாம் பண்ணி அந்த மாம்பழத்துக்கு சிறப்பாக வச்சு அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக குலதெய்வம் முன்னாடி வச்சு பத்ருஹரி என்ன பண்ணுறாருன்னா அனங்கசேனைக்கிட்ட அந்த மாங்கனியை தரையில் விழுந்து வணங்கி எடுத்து சாப்பிடுன்னு சொல்கிறார். உடனே அதாவது ம இத்தனை வருடம் திருமணமாகி பல வருடங்களாகி குழந்தையே இல்லாமல் ஏங்கி தவிக்கிற பெண் என்ன பண்ணுவான்னா, அதை கிடச்சோன்னே அவள் என்ன ஒரு விரதமாக இருந்தாலும் அத்தனையும் செஞ்சு அதை வந்துட்டு அவ்வளோ சந்தோஷமாக எடுத்து சாப்பிடுவா, குழந்தை வேணும்னு ஏங்குனா. ஆனால் அந்த எந்த ஒரு ரியாக்ஷனுமே வந்து இந்த நம்ம அனங்கசேனையோட ஃபேஸில் வந்து தெரியலை. அனங்கசேனை என்ன சொல்கிறான்னா, அதாவது இப்போ வந்துட்டு சூரியன் வந்து அஸ்தமனமாகிற இந்த நேரத்தில் கிடைக்கக்கூடாத ஒரு பழம், அரிய பழம் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. அதை இப்போ வந்து என்ன பண்ண வேணாம், சாப்பிட வேண்டாம். அதை மறுநாள் காலையில் அதிகாலையில் எந்திரிச்சு நான் நீராடி பயபக்தியோடு இந்த பழத்தை சாப்பிட்டுக்கிறேன் அப்படி அவ்வளோதான் சொல்கிறான். அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து மன்னன்கிட்டேருந்து வாங்கிட்டு போயிடுறான். மன்னனுக்கு பெரிய பெரிய கனவுகள். ஆஹா, இந்த பழத்தை வந்து கடவுளே நமக்கு கொடுத்த மாதிரி கண்டிப்பாக இதன் மூலமாக வந்து நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது, அதுவும் தெய்வத்துக்கு இணையாக தேவேந்திரன் மாதிரி ஒரு தவ புலவ புதல்வன் வந்து கிடைக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக கற்பனையில் இருக்கார். அனங்கசேனை அந்த பழத்தை வாங்கிட்டு கொண்டு போயிடுறான். காலையில் சாப்பிடுவா அப்படின்னு நினச்சிட்டு நம்ம பத்ருஹரியும் தூங்க போயிடுறாரு. அனங்கசேனை என்ன பண்ணுறான்னா அந்த பழத்தை வாங்கிட்டு அதை சாப்பிட்றதுக்கு அவளுக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. ஏன் விருப்பம் இல்லை அப்படிங்கிறது நமக்கு போக போக சொல்லியிருப்பாங்க. அவளுக்கு பத்ருஹரி மேலே உண்மையான அன்போ பாசமோ எதுவுமே கிடையாதுங்க. அந்த அரண் ஏன் அப்படின்னா அந்த அரண்மனையில் குதிரைலாய தலைவனை வந்து என்ன பண்ணிகிட்ருக்கான்னா இவ காதலிச்சிட்டு வந்திருக்கா. அதனால் மன்னர் தெரியாத நேரம் பார்த்து நைட்டில் அடிக்கடி என்ன பண்ணிக்குவாங்கன்னா இரவு நேரத்தில் சந்திச்சுக்குவாங்களாம். அப்படி இருக்கும் பொழுது என்ன பண்ணுறான்னா அந்த அனங்கசேனை தனக்கு கிடைச்ச அந்த மாங்கனியை எடுத்துகிட்டு போய் அந்த குதிரைலாய தலைவன்கிட்ட கொடுத்துட்றான். இதை நீ சாப்பிடு, ஏன்னா ஆண் சாப்பிட்டா எப்பயுமே வந்து மாறாத இளமையோடு இருப்பாங்க. அது தெரிஞ்சுக்கிட்டு அனங்கசேனை என்ன பண்ணுறான்னா தன்னோட காதலன் குதிரைலாய தலைவன்கிட்ட கொடுக்குறான். உடனே குதிரைலாய தலைவனும் என்ன பண்ணுறான்னா அனங்கசேனை மாதிரி வாங்கிட்டு எந்த ரியாக்ஷனுமே காமிக்கலை. ஏன்னா அவனுக்கும் வந்துட்டு இவன் மேலே அவ்வளோ பெரிய ஈடுபாடு கிடையாது. உடனே அதை வாங்கிட்டு இப்போ நான் சாப்பிடலை, நான் கொஞ்ச நேரம் கழித்து சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சுட்டு குதிரைலாய தலைவன் என்ன பண்ணுறான், அனங்கசேனை கிட்ட கிடச்ச அந்த பழத்தை கொண்டுட்டு போய் அவன் என்ன பண்ணுறான்னா அனங்கசேனைக்கு தோழியாக இருக்கிற அந்த தோழிகளோட தலைவி யாருன்னா ரூபாவதி அப்படிங்கிறவன், அவ மேலே வந்து காதல் கொண்டிருக்கான். யார்? குதிரைலாய தலைவன். ஸோ அந்த குதிரைலாய தலைவன் அந்த ரூபாவதி கிட்ட கொண்டு போய் என்ன பண்ணிடுறான்னா அந்த மாங்கனியை கொடுத்துட்றான். அந்த மாங்கனியை வாங்கின அந்த ரூபாவதி அவளுமே உண்மையாகவே அந்த அரண்மனை அந்த குதிரைலாய தலைவன் மேலே உண்மையான காதல் இல்லை. ஏன்னா அவள் வந்து அந்த அரண்மனை காவல்காரனை என்ன பண்ணிகிட்ருக்கான்னா காதலிச்சிட்டு வரான். ஸோ அந்த மாங்கனியை வந்து ரூபாவதி என்ன பண்ணுறா அப்படின்னா அந்த காவல்காரன்கிட்ட கொடுத்துட்றான்.
அந்த காவல்காரன் என்னவோ உண்மையாகவே ரூபாவதியை விரும்பலை. ஸோ அந்த ரூபாவதி கிட்ட இருந்து கிடச்ச அந்த மாங்கனி அந்த காவல்காரன் என்ன பண்ணுறான்னா, ஒரு துப் அரண்மனையில் துப்புரவு தொழில் செய்கிற ஒரு பெண்ணை என்ன பண்ணுறான்னா, இளம் பெண்ணை காதலிச்சிட்டு வரான். அந்த பெண்ணிட்ட வந்து என்ன பண்ணுறான்னா அந்த பழத்தை கொடுத்துட்றான். இப்படியே அந்த பழம் வந்து கைமாறி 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 கடைசியாக அந்த துப்புரவு பெண்கிட்ட போகும்போது அது அதிகாலை நேரம் ஆயிடுது. அந்த துப்புரவு செய்கிற பெண் என்ன பண்ணுறான்னா, அந்த தெய்வீக அந்த மாங்கனியை என்ன பண்ணுறான்னா ஒரு கூடையில் வச்சுட்டு தலையில் சுமந்துட்டு தன்னோட வீட்டை நோக்கி போயிட்டுருக்கான். அந்த அதிகாலை நேரம் பர்த்ருஹரி வழக்கம் போல் காலையில் எழுந்திரிச்சு குதிரை மீது வந்து என்ன பண்ணுறான்னா உலா வரான். அப்படி வரும்பொழுது அந்த துப்புரவு பெண் தலைமையில் இருந்த அந்த கூடையில் இருந்த அந்த தெய்வீக மாங்கனியை பார்த்துட்றான். பார்த்தோன்னே அவனுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலை. இது பு அதாவது ஒரு தவ புதல்வன் நமக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக தவ முனிவர் நம்மக்கிட்ட கொடுத்து நம்ம நம்ம மனைவி கிட்ட கொடுத்த ஒரு தெய்வீக மாங்கனி அது எப்படி இந்த துப்புரவு தொழில் செய்கிற பெண் கூடையில் வந்ததுன்னு சொல்லி அவ்வளோ ஒரு ஷாக் அவனுக்கு. உடனே அந்த பொண்ணை கூப்பிட்டு என்ன பண்ணுறான்னா விசாரிக்கிறான். விசாரித்தோன்னே அந்த பொண்ணுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, அப்படியே நடுங்கிடுது. ஏன்னா ஒரு மன்னன் ஒரு துப்புரவு தொழில் செய்கிற பொண்ணுக்கிட்ட ஒரு மன்னனுக்கு கிடைச்ச அந்த அரிய பொக்கிஷம் வந்து கையில் இருக்குது. அப்போ அவள் என்ன பண்ணுவா, அப்படியே நடுங்கிடுறான். நடுங்கி அவ என்ன பண்ணுறான்னா மன்னன்கிட்ட போகிறான். மன்னன் மிரட்டுறான், இந்த மாங்கனி உனக்கு எப்படி கிடச்சிச்சு, உண்மையை சொல், இல்லை அப்படின்னா உனக்கு கிடைக்கிற தண்டனை வந்து கண்டிப்பாக வந்து மரண தண்டனையாக தான் இருக்கும் அப்படிங்கிறத பர்த்ருஹரி ரொம்ப கோவத்தோட சொல்கிறான். அதை பார்த்து நடுங்கி போன அந்த துப்புரவு பெண் வந்து எனக்கு இந்த மாங்கனி உண்மையிலே காவல்காரன் தான் கொடுத்தான் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறான். பர்த்ருஹரி உடனே குதிரை மேலே ஏறி உட்காந்து அரண்மனையை நோக்கி வேகமாக போகிறாங்க. போன உடனே என்ன பண்ணுறான்னா, அடுத்து என்ன நடக்கும்னு நம்மளாலே கெஸ் பண்ணிட முடியும். ஒரு தனி அறையில் உட்காந்துக்கிறான். உட்காந்துட்டு காவல்காரனை கூட்டிகிட்டு வர சொல்கிறான். கூட்டிகிட்டு வர சொல்கிறான். காவலன் வந்தோன்னே அந்த மாங்கனியை பற்றி ரொம்ப கோவமாக விசாரிக்கிறான். பயந்து போன அந்த அரண்மனை காவலன், ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பர்த்ருஹரி வந்து அவ்வளோ கோவமாக இருக்கான். அந்த கோவத்தை பார்த்து நடுங்கி போன அந்த காவலன், எனக்கு அந்த கனி எப்படி கிடச்சிச்சின்னா, அதாவது நம்ம அரசியாரோட தலைமை தோழி ரூபாவதி கிட்டேருந்து தாங்க கிடச்சிச்சு அப்படிங்கிறத டக்குன்னு சொல்லிடுறான். உடனே அவனுக்கு அவ்வளோ கோவம். திரும்பி அடுத்து அப்படியே லைனாக வஸ் விசாரிக்க ஆரம்பிக்கிறான். ரூபாவதியை கூப்பிட்றான். ரூபாவதி கிட்ட கேட்குறான், உனக்கு எப்படி கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லி. அவள் சட்டுன்னு சொல்லிடுறா அந்த கோவத்தை பார்த்துட்டு, குதிரைலாய தலைவன் தான் எனக்கு கொடுத்தான். உடனே அடுத்து குதிரைலாய தலைவனை கூட்டிகிட்டு வா அப்படிங்கிறான். அவன் வந்தோடனே அவன்கிட்ட விசாரிக்கிறான். குதிரைலாய தலைவன் அப்படியே தயங்கி கெஞ்சி அஞ்சி நடுங்கிறான். ஏன்னா இவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு சாதாரண ஒரு கனெக்ஷன் தான்.
அந்த துப்புரவு பெண் வந்து ஒரு காவலாளியே, அந்த காவலாளி வந்துட்டு ரூபாவதி, இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர். ஆனால் இந்த குதிரைலாய தலைவன் அரசியோடையே வந்துட்டு தொடர்பு கொண்டிருக்கான். அப்படிங்கும்போது அவன் என்ன பண்ணுவான், நடுங்கிருவான். உண்மையை சொன்னால் எதை சொன்னாலும் கண்டிப்பாக நமக்கு இந்த கணமே தலை துண்டாயிருங்கிறது அவனுக்கு கண்டிப்பாக தெரியும். என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ஃபஸ்ட்டு என்ன பண்ணிடுறான்னா மன்னனோட காலில் போய் விழுந்துடுறான். ஃபஸ்ட்டு நீங்கள் என்னை மன்னிச்சு உயிரோடு எங்கேயாவது போய் பொ போய் பொழைச்சிக்கோன்னு சொன்னீங்கன்னா நான் உண்மையை சொல்கிறேன் அப்படிங்கிறான். பத்ருஹரி அவனை போய் பக்கத்தில் எந்திரி, ஃபஸ்ட்டு நடந்த உண்மை என்னான்னு சொல்லு அப்படின்னு வந்து கட்டளையிடுறான். உடனே குதிரைராய தலைவன் தனக்கும் அரசிக்கும் இடையே நீண்ட நாளாக இருந்த அந்த ரகசிய தொடர்பு பற்றி சொல்லிடுறான். அதை கேட்ட மன்னன் என்ன பண்ணுறது அப்படின்னே தெரியாமல் ஒரு பேரிடியே அவன் தலையில் வந்து விழுந்த மாதிரி இருக்குது. தான் மனைவி அனங்கசேனையா இப்படி பண்ணுனா? ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு தன் மனைவி அனங்கசேனை மேலே ரொம்ப அளவு கடந்த அன்பும் பாசத்தையும் நிறைஞ்சு வச்சிருக்கான். அவளை வாழ்க்கையில் எந்த விதமான குறையுமே இல்லாமல் அவ்வளவு சந்தோஷமாக ஒரு அரசியை வந்து வச்சிருக்கான். எந்த துரோகமும் வந்துட்டு அவளுக்கு அவன் பண்ணலை ஒரு மன்னனா. ஆனால் அரசி நமக்கு இப்படி துரோகம் பண்ணிட்டாளா அப்படிங்கிறத கேட்டு அவனால் தாங்கிக்கவே முடியல. அதுவும் ஒரு குதிரை லாயக்காரனோட சேர்ந்தா அப்படிங்கிறத. உடனே அரசியை கூட்டிகிட்டு வர சொல்கிறான். அரசி வரா. அனங்கசேனை குதிரைலாய தலைவன் அங்கே இருந்ததை பார்த்தோன்னே அவளுக்கு வந்து அங்கே நடந்த சம்பவங்கள் அனைத்தும் விளக்கப்பட்டுருச்சு. அவள் வந்து சரி இன்னைக்கு அவ்வளவுதான், முழு உண்மையும் தெரிஞ்சிச்சு போல அப்படின்னு எல்லாத்துக்குமே தெளிவாக வந்துடுறா. அவளை பார்த்தோன்னே இவன் வந்து கோபமோ ஆவேசமோ எதுவுமே படலை. நம்ம அரசன் பத்ருஹரி பாருங்க எவ்வளோ டீசெண்டாக நடந்திருக்கான்னு. ஒரு சில கேள்விகள் மட்டும்தான் கேட்குறான். ஏன் அனங்கசேனை உனக்கு அப்படி என்ன குறை வச்சிட்டேன், உனக்கு என்ன தீங்கு நான் இழைச்சிட்டேன், உன்னை அன்போடையோ பாசத்தோடையோ நான் உன்னை நேசிக்கலையா, இல்லை சுகபோக வசதிகள் ஒன்று நீ விரும்பின மாதிரி நான் எதையுமே கொடுக்கலையா, எதில் நான் குறை வச்சிட்டேன்னு இந்த குதிரைலாய தலைவனோட நீ தொடர்பு கொண்டிருந்த, என்னை விட அப்படி என்ன இந்த குதிரைலாய தலைவன் வந்து சிறந்துட்டான் அப்படின்னு கேட்குறான். கேட்டோன்னா தன்னோட மனைவிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒரு அரசன் அவன் நினச்சிருந்தா பார்த்த கணமே வந்துட்டு வெட்டி வீசியிருக்கலாம். ஆனால் எதையுமே பண்ணாமல் இத்தனை கேள்வியும் மென்மையாக கேட்குறான். அதை கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் அனங்கசேனையினால் பதில் சொல்லவே முடியலை. தலை குனிஞ்சு தன்னோட கணவன் முகத்தை ஏறெடுத்து கூட அவளுக்கு பார்க்கவே முடியலை. அவளுக்கு அந்த துணிச்சலே இல்லை. பத்திரஹரி தன்னோட இருக்கையை விட்டு எழுந்து ரொம்ப பொறுமையாக அங்கும் இங்கும் ரொம்ப டென்ஷன் அப்படியே வந்துட்டு போயிட்டு போயிட்டு வரான். திடீரென தன்னோட கையில் இருந்த அந்த உடைவாளை அப்படியே எடுத்து ஒரே வீசு வீசுகிறாங்க. அது கீழே விழுந்து அந்த எழுப்புன அந்த ஒளி தான் தலையில் விழுந்த பேர் இடி மாதிரி அனங்கசேனைக்கு கேட்குது. அந்த குதிரையிலாய தலைவனுக்கும் கேட்குது. ரெண்டு பேரோட ரத்தமும் அப்படியே உறைஞ்சு போன மாதிரி ஒரு வித பிரம்மை ஏற்படுதுங்க. பர்த்ருஹரி ரொம்ப அமைதியான குரல்ல, அனங்கசேனை, குதிரைலாயக்காரன் உன்னை பற்றி சொன்ன செய்தி எனக்கு ஆத்திரத்தையும் ஆவேசத்தையும் கொடுத்துருக்கு. ஆனால் உங்கள் இருவரையும் அதை கேட்டோன்னே கண்ட துண்டமாக வெட்டி போடுற அளவுக்கு என்கிட்ட வந்துட்டு பலம் இருக்குது. ஆனால் நான் கண்டிப்பாக என்ன பண்ண மாட்டேன், நான் அதை பண்ண மாட்டேன். என்னோட மனநிலையை வந்து நான் மாற்றிக்கிட்டேன். உங்கள் இரு ரெண்டு பேரையும் நான் கொலை பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு ஏற்பட்ட பிரச்சனை என்ன தீரவா போகுது? இல்லை உன்கிட்ட இருந்து ஏற்பட்ட அந்த களங்கம் வந்துட்டு சரியாயிட போதா? இல்லை நீ புனிதமானவளாக மாறிட போறியா? இல்லை மன சமாதானம் தான் எனக்கு அடைஞ்சிட போதா? எதுவுமே இல்லை, எனக்கு எதுவுமே ஆக போகிறதில்ல. உங்கள் ரெண்டு பேரையும் நான் கடவுள்கிட்ட ஒப்படைச்சாரு. கடவுள் உங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்னு விருப்பப்படுறாரோ அந்த தண்டனையை கொடுக்கட்டும். நீ இத்தனை நாளாக ஒரு அரசியாக நான் உனக்கு கொடுத்துருந்த ஆடை ஆபரணங்கள் அத்தனையும் என்கிட்ட கொடுத்துரு. ஒரு பெண்ணோட உடலை மறைக்கிறதுக்கு போதுமான துணியை மட்டும் நீ உடம்புல போட்டுக்கோ. இந்த கணமே ரெண்டு பேரும் இந்த அரண்மனை விட்டு வெளியேறிடுங்க அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அதை கேட்ட அந்த அனங்கசேனை வெக்கத்தில் தலை குனிஞ்சு போயிடுறாங்க. எவ்வளோ ஒரு அருமையான கருத்து பாருங்க. எவ்வளோ பெரிய தவறு. ஒரு மன்னன் அவன் நினச்சா என்ன வேணுமாலும் பண்ணியிருக்கலாங்க. ஒரு கணம் அவன் பொறுமையை இழந்து பண்ணியிருந்தா அடுத்து என்ன நடக்குங்கிறத யோசிச்சதுனால எவ்வளோ பெரிய விஷயத்தை மன்னிச்சு அசால்ட்டாக விட்டுட்டான் பார்த்தீங்களா? ஒரு பொறுமைக்கு உதாரணமாக பர்த்ருஹரி எவ்வளோ சொல்லியிருக்காங்க பாருங்க. அதாவது கோவத்தில் பண்ணிட்டு அடுத்து திரும்பி பார்க்கும்போது அந்த விஷயம் நமக்கு வந்து எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்துங்கிறத இந்த கதை நமக்கு எவ்வளோ அழகாக உணர்த்துது பாருங்களேன். சொல்லிட்டு அந்த மன்னன் பர்த்ருஹரி அந்த இடத்தை விட்டு வேகமாக வெளியேறிடுறாங்க. அவனால் இனிமேல் வந்து ஒரு மன்னனாக அந்த நாட்டை ஆட்சி பண்ண அவனால் முடியலை. அடுத்து தன்னோட தம்பி விக்ரமாதித்தன் அந்த நாட்டுக்கு முடிசூட்டிட்டு தான் யாருமே கண்காணாத இடத்துக்கு இந்த கன்னியாபுரியை விட்டு வெளியேறிடணும் அப்படின்னு சொல்கிறான். அதை கேட்ட விக்ரமாதித்தன் இந்த சூழ்நிலையில் நம்ம அண்ணன் சொல்கிறத கண்டிப்பாக கேட்டு தான் ஆகணும். ஏன்னா அண்ணன் அவ்வளோ மன உளைச்சல் பட்டிருக்கான். அப்படிங்கும் பொழுது இப்போ வந்துட்டு இல்லை என்னால் முடியாது அப்படி இப்படின்னு சொன்னால் மேலும் அண்ணனுக்கு மன உளைச்சல் ஆகும் அப்படின்னு அண்ணன் சொன்ன ஒரு வார்த்தையை கேட்டு வார்த்தை தவறாமல் சரின்னு சொல்கிறான். கன்னியாகுபுர கன்னியாபுரிக்கு விக்ரமாதித்தனை ஒரு நல்ல நாள் பார்த்து அரசனா பர்த்ருஹரி முடிசூட்டிட்டு கன்னியாபுரியை விட்டே வெளியேறிடுறாங்க.
அடுத்து விக்ரமாதித்தன் எப்படி அந்த நாட்டை கொண்டு போனான்? பர்த்ருஹரி அளவுக்கு கொண்டு போனானா, இல்லை அதுக்கும் மேலே சிறப்பாக பண்ணானா, இல்லை ஏதாவது தவறு நடந்ததா, எப்படி இவன் சிறந்த ஒரு மாமன்னனா விக்ரமாதித்தன் மாறுனா, அதுக்கு கூட இருந்த தம்பி பட்டி எப்படி துணை போனான் அப்படிங்கிறதெல்லாம் இன்ன வர வீடியோஸில் பார்க்கலாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.